ஆ ஆ ஆ கொஞ்சம் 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 உடனே போனா எப்படி? எனக்கு யார் முகத்துல முடிச்சேன்னே தெரியலையே.
இவன் வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டான். இல்ல இல்ல, நாம கிளம்புறதா நல்லது.
கொஞ்சம் நிக்கிறதே, இல்லைன்னா பின்னாடியே வர வேண்டியது இருக்கும். நின்னா பேசிட்டு போயிடலாம்.
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்ல.
ஆனா எனக்கு இருக்குதே, நின்னு பேசுனா உனக்கு நல்லது. போய்கிட்டே இருந்தா நான் பின்னாடியே வருவேன். ஊர்க்காரங்க யாரு என்னன்னு கேட்பாங்க. நீ தான் பதில் சொல்ல வேண்டியது. நான் சொல்லிடுவேன் நான் கெட்டிக்க போறவன்னு.
செருப்பு பிஞ்சிரும்.
விடு, பிஞ்சா தச்சு போட்டுக்கலாம்.
சூடு சொன்ன இல்லாத ஜென்மம்.
ஆகா, அன்னைக்கு பார்த்ததோட இன்னைக்கு ஒரு மார்க்கமா தானே இருக்கா.
அனாவசியமா பேசுன தொலைச்சிருவேன் தொலைச்சி. என் விக்கி மாமாக்கு மட்டும் தெரிஞ்சதே, என் விக்கி மாமாக்கு மட்டும் தெரிஞ்சதே உன்னை உண்டில நாக்கிடுவாரு. மரியாதையா போயிரு.
ஆ, நீனும் வந்தா அப்படியே பொடி நடையா போயிடலாம். என்ன வாரியா என்ன?
சீ, ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும் நாகரிகம் கூட உனக்கு தெரியாதா?
உங்ககிட்ட எல்லாம் என்ன தெரியும் நாகரிகத்தை போட்டு எதிர்பார்த்துக்கிட்டு வாரியா என்ன?
டேய், வார்த்தை விட்டு பேசுன தொலைச்சிருவேன் தொலைச்சி. எங்க கிசர் மாமா வீட்டுல தான் இருக்காரு, சொல்லட்டுமா?
அப்படின்னா விக்கி வீட்டுல இல்ல.
ஐயோ, அன்னைக்கு அத்தை எப்பவும் ஞானமா பேச சொல்லுவாங்களே, எதிராளி தான் பேச விடணும், நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. இப்ப நான் பேசினதுனால தான் மாட்டிக்கிட்டேன். இனி இவன் என்ன பேசினாலும் சரி, நான் வாயை திறக்க மாட்டேன்.
அப்படின்னா விக்கி வீட்டுல இல்ல. அப்ப சௌரியமா போச்சுது.
விக்கி மாமா வீட்டுல இல்லதான், ஆனா பொண்ணு தர மாமா வீட்டுல தான் இருக்காங்க, பாத்துக்க.
அத்தே, பொண்ணு கிட்ட அடி வாங்குறதுக்கு யார்கிட்ட தெம்பு இருக்குது?
உங்களை மாதிரி ஆட்கிட்ட எப்படி பேசணும்னு எங்க அத்தை சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
பொண்ணு தலை இருந்துட்டா இப்போ நான் வந்து காப்பாத்திருவானா என்ன?
ம், வரும்போது என் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் வந்தேன். பொம்பளை பிள்ளைய முன்ன விட்டுட்டு வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு எங்கிட்ட ஆம்பளைங்கன்னு வெட்டி ஆம்பளைங்க கிடையாது. நான் முன்ன போறேனாலே பின்னாடி காவலுக்கு வந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
இதுக்கப்புறம் நமக்கு இங்க என்ன வேலை? கிளம்பி. அதுதான் நானும் சொன்னேன். டேய், வந்தானு நினைச்சுக்கோயேன், இவருக்கெல்லாம் போட்டு அடிப்பானு. கிளம்பு கிளம்பி.
அந்த பையன் இருக்கட்டும்.
ஏய், ஒரு நிமிஷம். உன் பொண்ணுத்தர மாமாக்கு பயந்து நான் இப்ப போகல. உன்னை மொத்தமா தூக்கிறதுக்கு பிளான போட்டுட்டு தான் போனேன். தேடி போனாலும் உன்ன மாதிரி ஒருத்தி கிடைக்க மாட்டா. நான் எதுக்கு உன்னை தொலைக்கணும்? தேடி போனாலும் கிடைக்காத ஒருத்தி என் கண் பக்கத்துல இருக்கா. விட்டுருவேன்? தூக்குறேன்டி
என் நிழல தூக்கம் நினைச்சா கூட என் விக்கி மாமா உன்னை பஸ்பமாக்கிடுவாரு. போடா
தூக்குறேன்டி உன்னை. இனி இந்த வாட்டி தப்பவே முடியாது நீ என்கிட்ட இருந்து.
போடா.
தூக்குறேன்டி. வாழ்ந்தா உன் கூட தான். உன்ன மாதிரி ஒருத்திய நான் பார்த்ததே இல்லையே. அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு வேற மாதிரி இருக்காளே. வேற ஒண்ணும் இல்ல பாஸ், அவங்க கெட்டிக்க போறவங்க கிட்ட இருக்காங்கல்ல, அதனாலதான். எட்டிட்டு மிதிச்சேன், எங்க போய் விழுவனே தெரியாது. என்கிட்ட வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், இன்னும் அழகாயிருவா. தூக்குறேன்டி. ஆனந்தி, வா வீட்டுக்கு போலாம்.
ஆ சரிங்க மாமா.
தெரியலனா கணக்கண நாய்கள் நிக்கதான் செய்யும். அதெல்லாம் பார்க்க கூடாதே, கிளம்பு.
அது சரிதான் மாமா. சூரியனை பார்த்து நாய் குலைச்சா என்ன சூரியன் உதிக்கா போகுது? குலைக்கிற நாய் குலைச்சிட்டே இருக்கட்டும் மாமா, அது பரவாயில்ல. வாங்க போலாம்.
என் வீட்டு பிள்ளைங்க கிட்ட வம்பு இழுத்த மோனே இருக்கட தெரியாம ஆக்கிறேன். உயிர் மேல பயந்தா ஓடிரு. வாங்க பாஸ், போயிரலாம். இவளை எப்படியாவது தூக்கணும்டா. இவளை தூக்கிட்டா இந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்துனதுக்கு சமம். உம் கை கெட்டதை வாய்க்கிட்டாம பண்ணிட்டேனே. வந்த உடனே இவளை தூக்கி இருக்கணும். எதுக்கு பாஸ் இந்த நேரத்துல? இப்போ எலெக்ஷன் வேற வருது. பதவியில இருக்கும் போதே எல்லாத்தையும் பண்ணிடணும்டா. இங்க பார், இவ எங்க போறா வாரா, வீட்டுல யாரெல்லாம் இருக்கான்னு நோட் பண்ண வேண்டியது உன் பொறுப்பு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எங்க அப்பாக்கு மருமகளா என் வீட்டுல இருக்கணும், புரியுதா? Okay boss. இவ தான்டா என் வீட்டு மருமகா, அது யாராலையும் மாத்த முடியாது. தூக்கி காட்டுறேன். செம்பலியக்கா, செம்பலியக்கா.
தேவிக்கு இதுக்குள்ள பஞ்சாயத்து முடிஞ்சிட்டாங்க. அதான் நான் போயிருக்கிறது யாரு முடியாம இருக்குமா என்ன?
ஆ, முடிஞ்ச மாதிரிதான்.
அச்சச்சோ, இப்பதானே மீனை கழுவி கொடுத்துட்டு வரேன், இன்னும் குழம்பு வைக்கலையே. மீன் குழம்புக்காக சீக்கிரம் வந்திருக்கான். அடப்பாமே. ஏ செம்பலியக்கா, செம்பலியக்கா.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா?
அச்சச்சோ, பிள்ளை வந்துட்டானே, சாப்பிடணும்னு ஆசையா வந்திருப்பான். இப்பதானே மீனை கழுவி வச்சிருக்கேன்.
செம்பலியக்கா.
ஐயா கொஞ்சம் பத்து நிமிஷம் பொறுத்துக்கையா, இப்ப மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அக்கா சுட சுட மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு உனக்கு சோத்தாரேன். ஆ
ஆமாடா, நீங்க சீக்கிரமா வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல, இப்பதான் மீனை கழுவி கொடுத்தேன்.
பிள்ளை ஆசையா சாப்பிடணும் வந்திருக்கானே. சே, இன்னைக்கு பார்த்து நேரம் ஆகுதே.
ஐயோ அக்கா, நான் சாப்பிடுறதுக்கு வரல.
இருடா, நீ பசி தாங்கிட மாட்டேன்னு எனக்கு தெரியும். இப்ப பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிரும்.
ஐயா அக்கா, நீங்க மெதுவா சமைங்க, நான் இங்க தானே இருக்க போறேன். ஆனந்த் எங்க?
ஓ, ஆனந்தி பாக்கிறதுக்கு நீ தனியா வந்துட்டீரு.
ஆமா,
அவ அண்ணாச்சி கடைக்கு போயிருக்கா, அந்த பிள்ளைல தேடி போயிருக்கா பாத்துக்க.
எப்ப போனா?
நான் இப்ப கூட்டிட்டு வந்துடும் அந்த பிள்ளைல. முழுத்திரியும் இல்ல, வாங்கிட்டு வான்னு சரின்ட்டு போயிருக்கா.
அப்படியா அக்கா, வந்தா நான் இருக்கேன், அந்த ரூமுக்கு வர சொல்லிருங்க.
ம் சரிடா, போய் ரெஸ்ட் எடு, வெயில் வேற அதிகமா இருக்கு.
கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வந்துருவியா?
சரி நீ போ, நான் கொண்டுட்டு வரேன்.
Thanks Meena குட்டி.
இருக்கட்டும்டா, ஜூஸ் எதுவும் குடிக்கியா?
ஆ இல்ல இல்ல, தண்ணி மட்டும் போதும். ஆ
சரிடா நீ போ, ஆனந்தம் தானே வர சொல்றேன்.
ஆ சரிக்கா.
டே அவியல எப்ப வருவாவ?
அது இப்போதைக்கு பஞ்சாயத்து முடியாது.
சரி சரி, போய் ரெஸ்ட் எடு, வருவா இப்போ. அக்கா, பொடிங்க எல்லாம் நான் உரிச்சு வைக்கட்டுமா?
ஆமாமா சீக்கிரம் உரிச்சுதா, பாவம் பசியோட வந்திருப்பான். மீன் குழம்புனா ரெண்டு சாப்பிடுவோம். சீக்கிரம் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை பார்ப்போம்.
ம் சரிங்கக்கா. ஆமாக்கா, ஆனந்தி அப்பமே போனல, இன்னும் வராம இருக்கா?
அப்பனாலும் தினேசு போயிருக்காவல்ல, கூட்டு வந்துருவாவ.
ஓ, தினேசன் போயிருக்காவளா?
ஆ தமிழ் அனுப்பி வச்சிருக்கா, இப்ப கூட்டு வந்துருவாவ.
ஏ செம்மவல்லி, அவ ஆனந்தி வந்துட்டாளா? இல்லக்கா, தினேசனை கூப்பிட போயிருக்காவல்ல. ஆமா, அவ இப்ப இன்னும் நேரம் ஆகுதே.
ஆ விக்கி அவளை தேடி வந்திருக்கான்.
என்ன விக்கி வந்துட்டானா? அவளை பிரிஞ்சவனால இருக்க முடியுமா? லீவ்ல இருக்கான், அவ கூட இருக்கணும்னு நினைச்சிருப்பான். கடைக்கு போனா போகும்போதே தினேச திட்டினாவ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. தினேசனுக்கு ஒரு போன் அடிங்க பாப்போம். இல்ல, சத்தம் கத்த போட்டுறக்கூடாதே.
மேல போய் வெயிட் பண்ண போயிருக்கான்.
சரி, நான் போய் அண்ணாச்சி கடை பார்த்துட்டு வரட்டுமா? வேண்டாம் வேண்டாம், பாப்போம், இப்போ வந்துடவளா இருக்கும்.
சரி நீங்க பாருங்க, நான் குழம்ப கூட்டி போட்டு வரேன்.
சரி, நீ போய் குழம்பு வைக்க வேண்டியதுதானே?
இல்ல இப்பதான் வந்தாண்ட பேசிட்டு இருந்தேன்.
அவன் கொஞ்சம் உரைப்பா இருந்தா சாப்பிடுதான் பத்துக்க. ஆனா புள்ளையில சாப்பிடாத.
இல்ல இல்ல ரெண்டு சட்டில வச்சிருக்கேன், பிள்ளைகளுக்கு தனியா வச்சிருக்கேன், பெரிய ஆட்களுக்கு தனியா வச்சிருக்கேன்.
ஏக்கா அப்ப என்னையும் கூப்பிட்டுருக்கலாம் அக்கா, ஒத்தையில கண்ணு செஞ்சுட்டு கிடக்கியா?
அவ்வளவு மீனை கழுவிட்டு வந்திருக்கல, யார் கழுவா? நான்லாம் கழுவி வந்தோம்னா இன்னைக்கு விடிஞ்சிருக்கும்.
அதான் மோட்டர்ல கொண்டு போய் கழட்டு வந்திருப்பாளா இருக்கும். ஆமாக்கா, குமாரி க்ளீன் பண்ணி எடுத்து கொடுத்தாவ, நான் மோட்டர் தண்ணில அப்படியே அலசி எடுத்து கொண்டு வந்துட்டேன். அதான் வேலை ஈஸியா முடிஞ்சிருக்கு.
அண்ணி
போ, இவனுக்கும் இன்னைக்கு பசி வந்துட்டு நினைக்கேன்.
இல்ல அண்ணி, நீங்க மெதுவாவே சமைங்க, நான் தேன்மொழி கூட்டிட்டு வெளியில போயிட்டு வரேன்.
டேய் இப்ப சாப்பாடு ரெடி ஆயிரும்டா, பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிரும், சாப்பிட்டுட்டு போ. ஆ விக்கியும் வந்திருக்கான், அனுப்பி பாரு.
அண்ணே நான் வந்து சாப்பிடுறேன், எனக்குள்ள மீன் குழம்பு அப்படியே இருக்கட்டும் அண்ணே. அண்ணே ரெண்டு துண்டு பொரிச்சு வச்சிருங்க அண்ணா. அண்ணே நான் போயிட்டு சாயங்காலம் வரேன். ஆ
டேய் இருடா, பத்து நிமிஷம் தானே, சாப்பிட்டுட்டு போ. உனக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்லடா, நல்ல மீன் அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்காவ. இப்ப சாப்பாடு ரெடி ஆயிரும்டா, சாப்பிட்டுட்டு போ.
ஆமாடா, வெயிலும் அடிக்குது, வேற ஹோட்டல்ல நல்லவா இருக்கும், வீட்டுல சாப்பிட்டுட்டு போ. கேக்கி சார், அண்ணி சொல்றாங்கல்ல கேளு. போலாமா?
அண்ணே போயிட்டு வரேன் அண்ணே.
ம் சரிடா, பார்த்து போயிட்டு வா.
ம் சரிங்க அண்ணே. ஹாய் கிஷோர். டேய் எப்போ வந்த? இப்போதான் வந்தேன்.
என்ன கிஷோர், போலாமா?
ஆ போலாம், வரேன் வரேன். சரிடா, வெளியில கிளம்புற மாதிரி இருக்குது. ஆ வெளியிலே போகல, அப்படியே போயிட்டு பர்ச்சேஸ் ஏதாவது பண்ணிட்டு வரலான்ட்டு போறேன். சரிடா, கார் எடுத்துட்டு போக வேண்டியதுதானே? இல்லடா பைக்கு போதும். ஏ கார் எடுத்துட்டு போடா, வெயில் எப்படி அடிக்குது. ம் சரிடா. சரி எதனாலும் ஃபோன் பண்ணு. ஆ சரிடா, கரெக்டாக ஃபோன் பண்றேன். ம் சரி பார்த்து போயிட்டு வா. ம் சரிங்க அண்ணி, போயிட்டாரே அண்ணி.
ம் சரிடா, பார்த்து போயிட்டு வா.
அண்ணி போயிட்டாரே அண்ணி.
சரிடா, பார்த்து சந்தோஷமா போயிட்டு வா. ஆ
ம் சரிங்க அண்ணி. என்னத்த சொல்ல. ஏகோ ஆண் எடுத்துட்டு வரலையா?
ஐயா ராசா, அவ இன்னும் வரல. அப்படி வர லேட் ஆயிட்டுனா நானே போய் கூட்டு வந்துடுறேன், போதுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அப்படி நேரம் ஆயிட்டுனா என்கிட்ட சொல்லி நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்த வெயில் நீ போண்டா. செம்பலி அக்கா.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை,
என் செல்ல அக்கா வருத்தப்படாதுங்க அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ம்
ஒன்றும் இல்லைடா, நீ போய் ரெஸ்ட் எடு போ.
சந்தோஷமா தானக்கா இருக்கீங்க?
ஆமாடா, இவனை நாங்கள் பிள்ளையாவே வளர்த்துட்டோமா, கஷ்டப்படுறானோன்னு பயமா இருக்கு.
பார்த்தல, போறதுக்கு மனசு இல்லாம போறான். அவனுக்கு செம்பலி அக்கா கையால சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நான் மீன் குழம்பு வச்சா பக்கத்துலயே உட்கார சொல்லுவான். நான் வச்சுக்கிட்டே இருக்கணும், அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நானா போதுண்டான்னு சொல்ற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான்.
அக்கா உங்க வார்த்தை எனக்கு புரியுது, கவலைப்படாதீங்கக்கா, எல்லாம் சரியாயிரும். அவன் நம்ம கிஷோர் தானே, அவன் என்னைக்கு நம்ம பிள்ளைதான்.
ஒரே பிரிச்சு கூட்டு போற மாதிரி இருக்குதே. நான் அதை தாங்கிக்கிட வேண்டாம், அவ தான் ரொம்ப பிள்ளை மாதிரி பாப்பா.
அதான் செம்பலி அக்கா பார்த்தாலே தெரியுதே.
ஆமாடா, பச்சை பிள்ளை கவனிச்ச மாதிரி கவனிப்பா பாத்துக்க. இட்லி இருபத்தஞ்சு நாள் சுட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாவ.
அக்கா அவன் உங்களை அம்மாவை தான் பாக்குறான். அந்த பாசம் என்னைக்கு அவனை விட்டு போகாது.
எனக்கு அவன் பாசம் வைக்கிட்ட இல்லாம போட்டான், அவன் கஷ்டப்படாம இருக்கணும், அவ்வளவுதான். சரிடா, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் சாப்பாடு ரெடியா இருக்கும், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரிங்கக்கா. சரி அப்ப நானும் அழைச்சி போய் பார்த்துட்டு வரட்டுமா?
வேணாம் வேணாம், இப்பதானே நீ வெளியில போயிட்டு வந்த.
அதுக்கு என்ன, போய் பார்த்துட்டு வரேன்.
மாமா,
என்னம்மா?
அங்க நடந்தத வீட்டுல சொல்ல வேண்டாம் மாமா.
சரிம்மா, நானும் அதான் நினைச்சேன்.
இப்பதான் நம்ம வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இப்போ போய் சொல்லிக்கிட்டு எதுக்கு மாமா? அதான் எந்த பிரச்சனையும் வரலையே. நேரம் பார்த்து நான் வீட்டுல சொல்லிக்கிறேன் மாமா. இப்ப அவசரப்பட்டு.
ரொம்ப புத்திசாலி, நானும் அதை தான் நினைச்சேன். நம்ம வீட்டுல எல்லாரும் நிம்மதியா இருக்காங்க, அதுக்கு எடுக்கிற மாதிரி ஆயிரும். சரியாம்மா, இனி நீ வெளியில ரொம்ப கொஞ்சம் கவனமா வா என்ன?
ஆ சரிங்க மாமா. சரிங்க மாமா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
மதன் வந்துட்டு இருக்காரு, நான் பேசிட்டு வரேன், நீ வீட்டுக்கு போமா.
ஆ சரிங்க மாமா.
மதன் இங்க இருக்கேன். தென்மொழி கார்ல ஏறுமா.
காரா? கார்ல எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
என்ன சொல்ற, கார்ல வேண்டாமா?
ஆமா, கார்ல போறதுக்கா நான் உங்க கூட வெளியில வந்தேன். அதுக்கு ரூம்லயே இருந்திருக்கலாம். பைக்லனா உங்களுக்கு பின்னாடி உங்களை கட்டி பிடிச்சுக்கிட்டு அப்படி வரதான் ஆசைப்பட்டேன்.
ஏய், என்ன சொல்ற, வீட்டுல எல்லாரும் நம்ம கார்ல போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, இதுல என்ன இருக்கு கேசா? அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. கார் இங்க தானே நிக்கும், அப்ப பைக்ல தான் போயிருப்பாங்க நினைச்சுக்கிடுவாங்க.
அவங்க சொல்லி விட்டது கார்ல போன்னு.
வேண்டாம் கேசா, கார்ல போறதுக்கு போகாமலே இருக்கலாம், போர் அடிக்கும். பைக்ல தான் போகணும், ஆசையா இருக்கு.
இது அங்கேயும் நீ சொல்லிருக்க வேண்டியதானே?
ஐயோ கேசா, எல்லாத்தையும் எதுக்கு நாங்க சொல்லணும்?
அவங்க சொல்லும் போது நீ அமைதியா என்ன? இல்ல நாங்க பைக்ல போறோம்னு அங்க சொல்லிருக்கலாமே. அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சு, அது நல்லதுக்கு இல்ல. மனுஷனா பிறந்தா நாக்குல சுத்தம் வேணும். அம்மாக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாங்க. நீ அங்கேயே பைக்ல தான் சொல்லி நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிருப்பேனே. இல்ல நீ நான் பைக்ல தான் போறேன்னு. அங்க அமைதியில இருந்துட்டு இப்ப பைக்ல போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னை பத்தி என்ன நினைப்பாங்க தேன்மொழி? கொஞ்சமாவது புரிஞ்சு பேசு. இல்ல நம்ம குழந்தை நம்ம ஏமாத்திட்டு போயிருக்கான்னு நினைக்க மாட்டாங்க.
எங்க ஏதோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி பேசுறீங்க.
சொல்லு மாறும்போது அது கொலைக்கு சமம் தான். எதை சொல்றோமோ அதை தான் செய்யணும்.
அப்பா, தலையே வலிச்சிரும் போல இருக்கு எனக்கு.
சரி கோபப்படாத. இப்ப என்ன, பைக்ல போகணும் அவ்வளவுதானே?
ம், ஆமா.
இந்த தானே வீடு, நான் போய் சொல்லிட்டு வந்துருந்தேன்.
கேசா,
ஏய் இதுல என்ன இருக்குது? ஒரு எட்டு அண்ணி நான் பைக்ல போறேன்னு சொல்லிட்டு வரேன். தேடிட்டு இருப்பாங்கல்ல.
என்ன கேசா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ அவங்க நம்ம மேல அக்கறை உள்ளவங்க, நம்ம மேல அக்கறையா இருக்காங்க. அவங்க கிட்டயே போய் சொல்லிட்டு போனோம். ஆமா நீ நான் பைக்ல போறேன்னு சொல்லிட்டு போனா ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க.
அதெல்லாம் வந்து சொல்லிக்கலாம். இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கு நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எங்க நம்ம பெரிய பசங்கங்க, இப்படி சின்ன சின்ன விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு தேன்மொழி, அவங்க நம்ம மேல ரொம்ப அக்கறையா இருக்கிறவங்க, நம்ம மேல பாசமா இருக்கிறவங்க. அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும்.
அதுக்கு பேரு வாழ்க்கையே இல்ல. சின்ன சின்ன விஷயத்தை அவங்ககிட்ட கேட்டு கேட்டு செஞ்சா வாழ்ற வாழ்க்கை நரகமாயிருங்க.
இதெல்லாம் சுதந்திரமோ ஃப்ரீடமோ கிடையாது. இது குடும்பத்தில் உள்ளவங்க மேல உள்ள அக்கறை. இதுக்கும் சுதந்திரத்துக்கும் சம்பந்தமே இல்ல. இப்ப நமக்கு ஒரு குறிக்கோள் லட்சியம் இருக்குன்னா அதை யாருக்கிட்ட கட்டு செய்யணும் அவசியம் இல்ல. அது நம்ம தனிப்பட்டது. ஆனா இப்ப அவங்க சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம், ஒரு குடும்பத்துல இருக்கோம், அன்பு பாசம் எல்லாத்துலயும் பிணைக்கப்பட்டிருக்கோம். அவங்க நம்ம மேல பாசம் வச்சு இப்படி போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க சொல்லி விட்டுருக்காங்க. கார்ல போங்கன்னு சொல்லி விட்டுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்க வந்து பைக்ல போனா இதுல என்ன சுதந்திரம் இருக்கு சொல்லு பாப்போம். இல்ல இதுதான் அவங்க காட்டுற பாசத்துக்கு நம்ம செய்யற நன்றி கடனா? போயிட்டு வந்து அவங்க முதல்ல நீ எப்படி முழிப்ப? அதுக்கப்புறம் உண்மையான பாசம் எப்படி வரும்?
ஐயோ சாமி, போய் சொல்லிட்டே வாங்க, கிளாஸ் எடுக்காதீங்க, கடுப்பா இருக்குது. வர வர நீங்க பாடம் எடுக்கிறத பார்த்தா எனக்கு கடுப்பா இருக்குது.
சாரி தேன்மொழி, நீ இங்க இவ்வளவு பேசுனவா, அது அங்க பேசியிருந்தா இவ்வளவு பிரச்சனையா இருந்திருக்காது. நம்ம பாட்டு பைக் எடுத்துட்டு போயிருக்கலாம்.
நான் என் புருஷன்கிட்ட தான் சொல்ல முடியும், கண்டவங்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்க முடியாது.
கிஷோர் கோத்த கண்ட்ரோல் பண்ணு, கத்திராத. நம்மளால நம்ம குடும்பத்துல உள்ளவங்க நிம்மதி இழந்துருவாங்க. சரி நான் போய் சொல்லிட்டு வரேன்.
ம் சரி. சரி, இந்த கிஷோர் இப்படி மாறிட்டாங்க. சரி, ஐயோ அப்பா, ஏன்டா இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு இருக்குது. புருஷன் கூட ஜாலியா வெளியில போலாம் நினைச்சா மூடே அவுட் ஆகுது. புருஷன் கூட பைக்ல போறதுக்கும் இவங்க கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? நான் என்ன வாழ்க்கை வாழ்றேன்? நான் வாழ்றதுக்கு பேரு வாழ்க்கையா? என் புருஷன் கூட நினைச்ச நேரம் பேசுறதுக்கும் என் புருஷன் கூட வெளியில போறதுக்கும் நான் மத்தவங்க பெர்மிஷன் வாங்கணுமா? இதுக்கு பேரு வாழ்க்கையா? நீங்களே சொல்லுங்க, இதுக்கு பேரு வாழ்க்கையா? இது அடிமை வாழ்க்கை. என் புருஷன் எல்லாத்தையும் அவங்க கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சா இவர் மேல எனக்கு எப்படி மரியாதை வரும்?
இதுக்கு நம்ம ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இல்ல கிஷோர் நிலைமை பரிதாபமாயிரும். அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டுருவான். ஆமா மதனே, இது சரிப்படாது. இவன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. இந்த ஆனந்தி இப்போ அவங்க பிரச்சனைன்னு சொன்னே, அதை வீட்டுல சொல்ல வேண்டாங்க. நம்மளால நம்ம வீட்டுல நிம்மதி போயிரும் நினைக்கிறா. இப்படி நினைக்கிற பிள்ளை எங்க? எல்லா நிம்மதியும் கெடுக்கிற இவ எங்க? எனக்கு கிஷோர் நினைச்சதான் பாவமா இருக்குது, பயமாவும் இருக்குது. அவன் வாழ்க்கையை நரகமாயிருமே. இது கண்ணப்பிள்ளை அம்மா கிட்ட சொல்றதா நல்லது. இது கைமீறி விட்டுட்டோம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா மதனே, ஆரம்பத்திலே கிள்ளி எறியணும்.
அப்பா எரிச்சலா இருக்குது. என்ன வழக்கானும் என்ன சொல்லியாச்சா?
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
என்ன சொன்னாங்க உங்க வீட்டாட்களே?
என்ன சொல்லுவாங்க? ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. சரி பார்த்து போயிட்டு வான்னு சொன்னாங்க. அவளை பார்த்து பத்திரமா கூட்டு போயிட்டு வாடா, பைக்ல ஸ்பீடா போகாத, மெதுவா போ அப்படின்னு சொல்லி விட்டாங்க.
ஓ
அதுல நம்ம சுதந்திரத்துக்கு இங்க யாரும் தடையா இருக்க மாட்டாங்க. அது அவங்க பாசத்துக்கு நம்ம கொடுக்குற மரியாதை, அவ்வளவுதான்.
சரி சரி விடுங்க, எனக்கு தலை வலிக்குது.
அச்சச்சோ, தலைவலிக்குதா? ஏன்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இன்னும் இங்க கொஞ்ச நேரம் நின்னு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
சரி சரி, பைக்ல ஜாலியா போயிட்டு வரலாம்.
அதான் உங்க அண்ணி சொல்லிட்டு இருக்காங்களே, மெதுவா போடானே.
மெதுவானா மிதமான வேகத்துல போயிட்டு வாடான்னு அர்த்தம்.
ம் சரி சரி, வண்டி எடுங்க, பார்த்தே வண்டி ஓட்டுங்க, புரியுதா?
இதுதானே அவங்களும் சொல்றாங்க. உனக்கு ஏன் கோவம் வருது?
ம் சிரிச்சே சமாளிங்க.
என் அழகி ராட்சசி.
போதும் போதும், தெருவுங்க தான் மறந்துடாதீங்க. இதெல்லாம் நாலு சவத்துக்குள்ளதான் இருக்கணும்.
அப்படிங்களா மேடம்? என் பொண்டாட்டிய எங்க வேணாலும் கொஞ்சுவேன், புரியுதா?
சரி சரி.
பா, சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்க. உங்களா முஞ்சி எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இரு.
ஐயோ ஐயோ, வாங்க, நேரம் ஆகுது.
ம், போலாமா?
ம், போலாமே.
சரி, ஃபர்ஸ்ட் எங்க போலாம்?
நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன். எனக்கு உங்க கூட இருக்கணும், உங்க கூடயே இருக்கணும், உங்க கையை பிடிச்சுக்கிட்டே இருக்கணும், உங்க மார்பிள சாஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதை நீங்க எங்க கூட்டு போனாலும் நான் வருவேன்.
இவ்வளவு பாசமா இருக்குதுல்ல உனக்கு, என் மேல இவ்வளவு காதல் இருக்குல்ல, நான் சொல்றதை மட்டும் கேட்கவே மாட்டேக்கான். அள்ளி அழகி ராட்சசி.
ஐயோ ஐயோ,
தேவிக்கு நான் ஆனந்தி வந்துட்டா பாரு.
அப்படி ஆயிரம் வருஷ பழுப்பா முகத்துல எரியுமே. தங்கம் அழகா சிரிக்கிறடா. அப்படி ஒண்ணும் இல்ல, ஆனந்தி வாரானா உனக்கு அப்படி ஒரு சிரிப்பு.
உண்மைதான், அவளை பார்க்கணும்னு வந்தேன்.
பாருடா, நல்லா பாத்துக்க. எம்மா ஆனந்தி, சீக்கிரம் வா. அக்கா, இந்த பிள்ளைல எங்க தேடி காணவே இல்ல.
அவையெல்லாம் தானா வந்துருவ, நீ முத வீட்டுக்கு வா. இங்கொத்த உன்னை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, அது மாமா.
ஆனந்த் எங்க? நீங்க என்ன வரியா?
ஆ, அந்த வாரல்ல.
வந்துட்டா.
ஓய், எங்க போயிருந்த?
நான் மட்டும் பிள்ளைல வெளில போனாவே ஆளை காணோம், அதை தேடி போயிருந்தேன்.
இப்படி வந்துட்டால என்ன?
பிள்ளைல ஊர் முழுக்க தேடிட்டேன், பிள்ளைல மட்டும் காணல. அக்கா, இந்த பிள்ளைங்க எங்க போனாங்கன்னே தெரியலக்கா. அது இருக்கட்டும், நீ அவனை போய் பாரு.
அம்மா இன்னும் காணும் போலுக்க. ஆமா, இன்னும் வரல நினைக்க. விக்கி மட்டும் தான் வந்திருக்கான். ஏய் விக்கி. மாமா, மாமா, அம்மா எங்கடா? அங்க பஞ்சாயத்து முடியல, முடிச்சதுக்கு அப்புறம் வருவாங்க. ஐயா குட்டிக்கு இருக்க முடியல, வந்துட்டேரு.
அவனும் என்ன பண்ணுவான்? அவனுக்கு இருக்கிறதே ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் தான். என்னடா?
ஆமா மீனா குட்டி. சரிடா, பேசிட்டு போ. எங்க நிக்காமா? அதான் அந்த பிள்ளை கையெழுத்து போட முடிஞ்சுல, அந்த வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. சரிடா, நாங்க போய் பாத்துட்டு வரோம். நீ வீட்டை இரு, நாங்க வர வரைக்கும். ஆ சரிங்க மாமா.
எங்க நீ எங்க கிளம்பிட்டியா?
மதன் கூட போயிட்டு வரேன்.
ம், சரி, பாத்து போயிட்டு வாங்க.